பசுமையும் பாரம்பரியமும்.பாடல் 1. லா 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 லா. கொண்டு செல்ல ஒன்றும் இல்லை பூவுலகில், நாம் கொண்டு செல்ல ஒன்றும் இல்லை பூவுலகில். நாம் சென்ற பின்பும் பூமி வாழ நட்டு செல்வோம் மரங்களையே. நாம் சென்ற பின்பும் பூமி வாழ நட்டு செல்வோம் மரங்களையே. அன்று விட்டு செல்வோம் மரங்களையே, அன்று விட்டு செல்வோம் மரங்களையே. லா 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 லா. ஆதி மனிதன் தெய்வமாக வணங்கியதெல்லாம் மரங்களை தானே. அந்த ஆதி மனிதன் தெய்வமாக வணங்கியதெல்லாம் மரங்களை தானே. அவன் வாழும் வரைக்கும் உணவு தந்து நிழலும் தந்து உறைவிடமானது மரங்கள் தானே. அவன் வாழும் வரைக்கும் உணவு தந்து நிழலும் தந்து உறைவிடமானது மரங்கள் தானே. அந்த கடவுள் வந்து காக்கும் முன்னே தன் கரங்களை நீட்டும் மரமே. அந்த கடவுள் வந்து காக்கும் முன்னே தன் கரங்களை நீட்டும் மரமே. அவன் நிழலாய் நிற்கும் மரமே, அவன் நிழலாய் நிற்கும் மரமே. லா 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 லா. கொண்டு செல்ல ஒன்றும் இல்லை பூவுலகில், நாம் சென்ற பின்பும் பூமி வாழ விட்டு செல்வோம் மரங்களையே, அன்றி நட்டு செல்வோம் மரங்களையே. லா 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 லா. காற்றும் தீயும் நீரும் நிலமும் அவனின் இனிய படைப்பு. இந்த காற்றும் தீயும் நீரும் நிலமும் அவனின் இனிய படைப்பு. என்றும் இவற்றை காக்க ஒற்றை வழியாய் மரங்களை நடுதல் சிறப்பு. என்றும் இவற்றை காக்க ஒற்றை வழியாய் மரங்களை நடுதல் சிறப்பு. காற்றும் தீயும் நீரும் நிலமும் அவனின் இனிய படைப்பு. என்றும் இவற்றை காக்க ஒற்றை வழியாய் மரங்களை நடுதல் சிறப்பு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் திரிந்தாலாகும் பாலை.
இந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் திரிந்தாலாகும் பாலை. அது மனிதனோடு மாக்கள் கூட அழிந்தே போகும் வேலை. அது மனிதனோடு மாக்கள் கூட அழிந்தே போகும் வேலை. இந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் திரிந்தாலாகும் பாலை. அது மனிதனோடு மாக்கள் கூட அழிந்தே போகும் வேலை. அதை தவிர்க்க நினைத்தால் தருக்களை காத்தால் ஆகாதோ சோலை. அதை தவிர்க்க நினைத்தால் தருக்களை காத்தால் ஆகாதோ சோலை. பூமி ஆகாதோ சோலை. பசுமை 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 அதுவே நாட்டின் வளமை. அதுவே நாட்டின் வளமை. லா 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 லா. கொண்டு செல்ல ஒன்றுமில்லை பூவுலகில், நாம் கொண்டு செல்ல ஒன்றுமில்லை பூவுலகில். நாம் சென்ற பின்பும் பூமி வாழ நட்டு செல்வோம் மரங்களையே. நாம் சென்ற பின்பும் பூமி வாழ நட்டு செல்வோம் மரங்களையே. அன்றி விட்டு செல்வோம் மரங்களையே. அன்றி விட்டு செல்வோம் மரங்களையே. லா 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 லா.